வணக்கம். விஜய் டிவிக்கு நேரம் சரியில்லை போல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. செட்டு போடுற இடத்துல இருபது அடி உயரத்துலேருந்து ஒரு வட மாநிலத்து தொழிலாளி கீழே உளுந்து ரொம்ப சீரியஸாக மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி வேறு தொகுத்து வழங்க போகிறாரு. இந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு அபசகுணமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குக்கு வித்து கோமாளியில் மணிமேகலை பிரியங்கா சண்டை, பிரியங்காவுக்கு ஆதரவாக ஃபேமஸான நடிகர்கள்லாம் சீரியல் ஆக்டர்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அவங்கெல்லாம் ஃபேமஸ்ன்னு அவங்க தான் சொல்லிக்கிறாங்க. நம்ம சொல்லணும்ல, மக்கள் சொல்லணும்ல, மக்கள்லாம் சொல்கிறது இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாமே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது சீரியல்களும் பெருசாக எதிர்பார்க்க முடியல. சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியலை பார்க்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விஷயங்கள் தான் காட்டுறாங்க. ரோகிணிக்கும் அந்த கதாநாயகனுக்கும் இருக்கிற பஞ்சாயத்து இதை தான் காட்டுறாங்க. அவங்கள்ட்டேருந்து இவங்க தப்பிக்கிறது, மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறது, எல்லா வேலைகளையுமே அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டி காட்டி அதுவும் அலுத்து போச்சு. பாக்கியலட்சுமியா அதுங்க சாவு சீனில் கூட ஒன்றரை இன்ச்சுக்கு பவுடர் அடித்து மேக்கப்லாம் போட்டு அப்படியே அழுதுகிட்டு நிற்கிற மாதிரி நிற்கிதுங்க. ம் ஆணும் முழிச்சுக்கிட்டு தான் கிடக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வேறு வழியே இல்லைடா அப்படிங்கும் போது எல்லாமே இப்போ சீரியல்லாம் குறைஞ்சி ஒரே ஒரு ஷோ தான் இப்போ விஜய் டிவி எதிர்பார்க்குறது பிக்பாஸ். பிக்பாஸ் ஷோவை இப்போ விஜய் சேதுபதி எப்படி தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. சரி, இப்போ உத்தேச பட்டியல்னு ஒன்று விட்டுருக்குறாங்க. யார் யார் கலந்துக்க போகிறாங்க? ஏன்னா அக்டோபர் ஆறு பிக்பாஸ் கண்டிப்பாக வரப்போகுது. அது உத்தேச பட்டியலில் வந்து முதல் நம்மால் குரேசி அவர் வந்திருக்கிறாரு. பாப்பா உன்னை ரெண்டு வாரம் தான் வச்சுருக்க போகிறானுங்க, வச்சு செய்ய போகிறானுங்க. கண்டிப்பாக உனக்கு எதிர்ப்பு அதிகமாக நீ சம்பாரிச்சுக்கிட்டு தான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற. நல்லா தான் இருந்த, எப்படி பிரியங்காவுக்கு நீ ஆதரவாக பேசிட்டியோ, ஒரு நடுநிலைமையான ஒரு மனுஷனாக இருப்ப, ஒரு நியாயமான இருப்ப அப்படின்னு நினச்சாங்க எல்லாருமே. எப்போ பிரியங்காவுக்கு ஆதரவாக நீ முட்டு கொடுக்க ஆரம்பிச்சியோ அப்பயே உன்னை வந்து சொம்புன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இந்த சொம்பு அப்படியே பிக் பாஸுக்குள்ளே போய் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. மக்கள் ஓட்டு போடணும்ல, மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஆனால் அவரை தக்க வைக்கிறதுக்கு பிக் பாஸில் நிறைய முயற்சி எடுப்பாங்க. அவருக்கு என்ன தான் மக்கள் ஓட்டு போட்டு எலிமினேஷனில் கொண்டு போனாலும் கண்டிப்பாக குரேசியை வந்து எலிமினேஷன் பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிக் பாஸ்குள்ளே வந்து குரேசிக்கு ஆதரவாக விஜய் டிவி நிர்வாகம் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி இது எப்படி எடுத்துக்க போகிறான்னு தெரியல. இப்போ குரேசி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் மேலே எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ மக்கள் மனசில் அந்த மனுஷனை ஏன் உள்ள தள்ளி விட்றீங்க, அவன் செம்பாச்சே, அவன் ஒரு ரெண்டாவது வாரத்திலே அனுப்பிச்சி விட்ருவாங்க மக்கள் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சரி, மொதல் குரேசி, அதுக்கப்புறமா குரேசி குக்கு குக் வித் கோமாளியில் சோயா கூட ஒரு லவ் டூயட்லாம் பண்ணார்ல, அப்படியே ரெண்டு பேருமே ஒரே மதம் அப்படிங்கிறனால அப்படியே கேஷுவலாக அவர் அந்த இதுக்கு போனார், பழகுனார், அப்படியே காதல் வந்தது. அது காதல் வந்து இயற்கா வந்துச்சா அப்படிங்கிறது இல்லை, விஜய் டிவியை உருவாக்குறாங்களா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன தெரியல. அது சோயா உள்ளே போகிறாங்க, சோயாவும் உள்ளே போகிறாங்க. சரி, சோயா ஒருத்தங்களை லவ் பண்ணுறாங்களா டிடிஎஃப் வாசனை, இது என்னடா இது விஜய் டிவி சீரியலோட மோசமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஆமாம், சோயா டிடிஎஃப் வாசனை வந்து அவங்க லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிடிஎஃப் வாசனை வந்து யார் தொட்டாலும் உடனே டென்ஷன் ஆகிடுவான் குக்கு வித் கோமாளியில். அந்த அளவுக்கு கொதிச்சு போய் டிடிஎஃப் வாசன் கரைமுறைன்னு கத்திக்கிட்டு கிடந்தான். அப்படி கிடந்த ஆள் இப்போ குரேசியும் உள்ளே போகுது, சோயாவும் உள்ளே போகிறாப்புல, டிடிஎஃப் வாசனும் உள்ளே போகிறாப்புல. ஏற்கனவே குரேசிக்கு மக்கள் மேலே வெறுப்பு அதிகமாக போயிடுச்சு. பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசினாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பில் இருக்கிறாங்க. இதில் டிடிஎஃப் வாசன் கண்டிப்பாக அதை பிடிச்சிக்கிட்டு குரேசி மூக்கிலே ஓங்கி ஒரு குத்து விட்டாப்புலன்னு வச்சுக்க, மக்கள் ரொம்ப கொண்டாட ஆரம்பிச்சு குரேசியை டைட்டில் வின்னராக கூட ஆக்குனாலும் ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே கடுப்பில் இருக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரி, இதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மாலேருந்து அருண் பிரசாத், பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்தவர், கதாநாயகனாக நடித்தவர் இருக்கிறாரு. ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருக்கிறாரு, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறமா பாரதி கண்ணம்மாவுக்கு அப்புறம் பெரிய சீரியல் ஒன்றும் கிடைக்கல. இருந்தாலும் வந்து அவர் தொடர்ந்து நடிக்கிறாரு. கடந்த டைட்டில் வின்னர் அர்ச்சுனா வந்து இவரோட லவ்வர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், ஐயோ அவங்க ரெக்கமெண்டேஷனில் தான் இவர் வந்தாரா, இல்லை இவங்க ரெக்கமெண்டேஷனில் வைல்டு கார்டு என்ட்ரியா அர்ச்சனா உள்ளே வந்தாங்களா அப்படின்னு தெரியல. அர்ச்சனா லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் வதந்தி அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் இவங்க ரெண்டு பேருமே வந்து சம்மந்தப்பட்டவங்க சொல்லணும்ல, ஓ இது வதந்தியா இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லணும். அவங்களாம் அதை ரசிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ உள்ளடி வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம நடிகர் செந்தில், கவுண்டமணி நடிகர் செந்தில் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெரிஞ்ச நபர்கள் தான். செந்தில் வந்து சீனியர் சிட்டிசனில் வராரு உள்ள பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே, அதனால் ஒன்றும் பஞ்சாயத்து கிடையாது. அவர் ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் இருந்தால் போதும், சம்பளம் நல்லா தருவாங்கல்ல, வெயிட்டாக ஒரு நாளைக்கு எப்படியும் ரெண்டு லட்ச ரூபா தருவாங்கன்னு வச்சுக்கோங்க, போதும்ல. ஒரு முப்பது நாள் தாக்கு பிடிச்சா கூட என்னாச்சு, அறுபது லட்ச ரூபா ஆச்சு இல்லை, சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு அறுபது லட்ச ரூபா வருதுல்ல அப்படிங்கிற மாதிரி செந்திலையும் கொண்டு வராங்க. செந்தில் இந்த செட்டோட செ செட்டாக வாரான்னு தெரியல. அந்த வாழைப்பழ காமெடியை வச்சு எத்தனை வருஷம் தான் ஏன் ஓட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ரியாஸ் கான் வராரு. ரியாஸ் கான் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. ரியாஸ் கான் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் பூனம் பஜ்வா அப்படின்னு சொல்லி ஒரு கவர்ச்சி நடிகை. ஏற்கனவே பிக் பாஸுக்குள்ளே வர்றவங்க எல்லாம் நல்லா வர்றவங்க எல்லாமே கவர்ச்சி நடிகை மாதிரி தான் ஏன் சுற்றுறாங்க உள்ளே. தம்மா துண்டு, அது ஜட்டியா அது டவுசரா என்னன்னே தெரியல, அதை போட்டுக்கிட்டே சுற்றுதுங்க. பார்க்குறது என்னடா இது, ஒழுங்காக தான் வருதுங்க. பிக் பாஸ் என்ட்ரி அப்படிங்கும்போது ஒழுங்காக ஃபுல்லாக கவர் பண்ணி, நைட்டியோட மோசமாக ஃபுல்லாக கவர் பண்ணி வருதுங்க. சரி நல்லா தான் இருக்கும் போல இருக்குது பிள்ளைங்கள்லாம், பாவம்யா நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி உள்ளே விட்டா மறுநாள் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு டவுசரோடையே சுற்றுதுங்க. ஒரு டீ ஷர்ட்டையும் டவுசரையும் போட்டுக்கிட்டு சுற்றுதுங்க. என்ன பண்ணுறது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வயசாகி போச்சு, நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அந்த பார்க்குற இள வட்டங்கள் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் என்ன ஆகும், என்ன டென்ஷன் ஆகும், பிக் பாஸ் அதுக்குன்னே பார்க்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெகன் ஜெகன் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே விஜய் டிவியில் சில ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கிறாரு. கடவுள் ஆன்மா அப்படி இப்படின்னு நீ நான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி ப்ரோக்ராம் என்னவோ பண்ணார். நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணார். என்ன விஷயமோ தெரியல, அவங்களாலெல்லாம் சைன் பண்ணவே முடியல. ஏன் அப்படிங்கிறது தெரியல. சினிமாலெல்லாம் நடித்தார், சூர்யா கூட எல்லாம் ஃப்ரெண்டாக நடித்தார், நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக ஒன்றுமே கிடைக்கல. அதனால் ஜெகன் இப்போ உள்ளே வராரு, பிக் பாஸ்குள்ளே வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெகன் வரட்டும். ஜெகன் வந்து காமெடி பண்ணுறேங்கிற பேரில் கிச்சு கிச்சு நம்ம கம்கட்டுக்குள்ளே கையை விட்டு கிச்சு கிச்சு முட்டுற மாதிரியே இருக்கும். பார்க்கலாம், பொறுத்து பொறுத்து பார்க்க வேண்டியதான், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறமா ரஞ்சித் இப்போ தான்ப்பா கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுத்து பயங்கரமான ஒரு சர்ச்சையெல்லாம் ஆனார். அவர் மனுஷன் பாக்கியலட்சுமி சீரியலையும் நடிச்சிட்டு இருக்காரு. சும்மா ஒரு அப்பப்போ கெஸ்ட் ரோல் மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்கிறாரு. அவர் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ஒன்றும் எதுவுமே நடக்க போகிறதில்ல. பார்க்கலாம். ரஞ்சித்தும் வராரு, கொஞ்சம் நியாயமாக நடந்துக்குவார். அவரும் சீனியர் கேட்டகரியில் தான் வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அமலா சாஜி அப்படின்னு சொல்லிட்டு அது யாருன்னே தெரியலங்க. ஆன்லைன் ப்ராப்ளம்னு போடுறாங்க. அவங்க இன்ஸ்டாவில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியல. எங்கே வடநாட்டு சைடா இங்கிட்டா எதுவுமே தெரியல. சம்யுக்தா ஏற்கனவே வந்தவங்க தான், அவங்களும் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரீத்தி முகுந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கவின் கூட ஸ்டார் படத்தில் நடித்தவரான், அவரு வராரு. பிரீத்தி முகுந்தன் பிரீத்தி முகுந்தன் அவங்க யாருன்னே தெரியலங்க, கதாநாயகியா என்னன்னே தெரியல. சரி, அதுக்கப்புறம் ஜாக்லின். ஜாக்லினை பற்றி தான் எல்லாத்துக்கும் தெரியும். தொகுப்பாளினி. இந்த பிரியங்கா ஒரு டாமினேஷன் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி பாவம் அந்த பொண்ணையும் விரட்டி விட்டாங்க விஜய் டிவியை விட்டு. வேணான்னு சொல்லி ஓடி போச்சு போ. நான் கா அதுவும் காலேஜ் படிக்கும்போது வந்து தொகுப்பாளினியாக வந்துச்சு. குக்கு வித் கோமாளிலாம் ரச்சன் கூட சேர்ந்து நல்லா தான் பண்ணுச்சு, நல்லா தான் அது பண்ணுச்சு. கொஞ்சம் ஆம்பளை குரல், கரக்கர குரல், அதை வந்து கிண்டல்லாம் பண்ணுறேன், கேலி பண்ணுறேன், என்ன தான் பண்ணாலும் அந்த பிள்ளை அழுவவே அழுவாது. அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போல்டாக இருக்கும். அந்த பிள்ளைய கொண்டாந்து ஒரு மாதிரி ஆக்கி விட்டானுங்க. சரி போன்னு சொல்லிட்டு வேணாடாப்பா சாமி போங்கடா, எனக்கு விஜய் டிவி வேணாம் ஒன்றும் வேணாம், நான் பாட்டுக்கு படிக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜிம்மில் உட்காந்துக்கிட்டு தம்பிள்ஸை தூக்குறது, வெயிட்டை தூக்குறதுன்னு சில வீடியோக்களெல்லாம் இன்ஸ்டாவில் போட்டுக்கிட்டு கிடக்கும். இப்போ வந்து அதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இல்லை அப்படின்னோடனே சரி நானும் வரேன்ப்பா பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அதுவும் உள்ளே வருது ஜாக்லினும். அப்புறம் ரவீந்திரன் சந்திரசேகர் எல்லாத்துக்கும் தெரியும், ஃபேட்மேன் அப்படின்னா தயாரிப்பாளர், அவரும் உள்ளே வராரு. அவர் உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாரு? அவர் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க போகிறதில்ல, அவர் எந்த கேமும் விளையாட போகிறதில்ல, உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒரு குறைய சொல்ல போகிறாரு. அவர் பாட்டுக்கு டேய் நீ செய்கிறது தப்புடா, டேய் நீ செய்கிறது தப்புடா அப்படி இப்படின்னு பேச போகிறாரு. இதான் நடக்க போகுது. இந்த நட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரவீந்திரன் சந்திரசேகர் வெளியே உட்காந்துட்டு பிக் பாஸை பற்றி நிறைய கழுவி கழுவி ஊற்றுவார்ல, அதனால் நீயே பிக் பாஸ் உள்ள வாயா, வந்து நீயே பாரு, நீயே பேசிப்பார், என்ன நடக்குதுன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி, இவங்க சீரியல் ஆக்டர் தான், இவங்களும் வராங்க உள்ளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பவித்ரா ம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருப்பாங்க. அப்புறம் அன்சிதா, அன்சிதா வந்து செல்லம்மா சீரியலில் நடிக்கிற நடிகை. நீங்கள் குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலையாளம் தமிழ் கலந்து கொஞ்சம் பேசக்கூடிய நபர், புகழோட கொஞ்சம் ஒட்டி ரொம்ப நெருக்கமாக பழகுவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இர்ஃபானோட கொஞ்சம் சண்டையெல்லாம் ஃபைட்டெல்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறமா அன்சிதாவுக்கும் வினோத் பாபுக்குமே ரெண்டு பேருமே ஒரே சீரியலில் நடித்தவங்க தான். வினோத் பாபுக்கும் அன்சிதாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லிங்க்கெல்லாம் பேசி வினோத் பாபு குடும்பமே பிரிஞ்சு போய் இப்போ அன்சிதா கூட தான் வாழ்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பல புரளிகள்லாம் வந்துச்சு. இப்போ அவரும் வராரு. ஒரு லவ் ஜோடியை உள்ளே கொண்டு வந்து உள்ளே போடுறாங்க. நீங்கள் என்னவோ பண்ணி தொலைங்கடா, அங்கே இருக்கணும், எங்களுக்கு விறுவிறுப்பாக ஓடணும், கான்செப்ட் ஓடணும், நீங்கள் என்ன பேசுகிற ஏது பேசுகிற அப்படிங்கிறது தான். இதில் என்னென்னா அன்சிதா கூட அன்சிதா கூட வேறு யாரும் பேசிடக்கூடாது. பேசினா வினோத் பாபு டென்ஷன் ஆயிடுவார், பயங்கரமாக கோவம் வரும், கண்டிப்பாக அவங்க கூட சண்டை வரும். இல்லை அன்சிதாவுக்கும் வினோத் பாபுக்குமே சண்டை வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா சோயா சோயா கூட வந்து குரேசி பேசினாலும் டிடிஎஃப் வாசன் டென்ஷன் ஆயிடுவாப்புல. இல்லை இங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கிற நபர்கள் எல்லாமே கொஞ்சம் எங்கே வர்ற ஆளுகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் அப்படியே பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி பேசினா ஒரு பொறாமை, வைத்தறிச்சல் எல்லாமே வரும்ல, அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும். இதில் பெருசாக பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் கொஞ்சம் அந்த இது காட்டுறதுக்கு ரியாஸ் கானு கொஞ்சம் ஏதாவது லவ் சென்டிமெண்ட்டு இதெல்லாம் நடக்கணும்ல, ஒரு சண்டை இதெல்லாம் வந்தான்னா ஜெகன்லாம் கத்துவாப்புல, கரைய முறைன்னு கத்துவாப்புல, பெருசாக வந்து ஏதாவது பண்ணுவாப்புலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனுக்கு கொஞ்சம் கோபம் வரும். சர்ட்டு பொருட்டுன்னு இப்படின்னு கையை தூக்கிடுவாப்புல, ஓங்கிடுவாப்புல, நம்ம அசீம் மாதிரி அது மாதிரி இருக்கும். சந்திர ரவீந்திரன் சந்திரசேகர்லாம் எந்திரிக்கவே மாட்டாப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வினோத் பாபு இருக்காப்புல. இப்படி ஒரு கேங் வருது. இந்த கேங்கில் வந்து உங்களுக்கு எது பிடிக்கும் யார் பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது தெரிஞ்சிடும். இன்றைக்கி பிக் பாஸ்லேருந்து அவன் இருபதாவது இருபது அடியிலேருந்து பொத்துன்னு கீழே விழுந்து ரொம்ப சீரியஸாக ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிஷன் போட்டிருக்காங்க. என்னடா விஜய் டிவிக்கு வந்த நேரம் இப்படி சரியில்லாமல் போச்சடா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், விஜய் சேதுபதி தொகுப்பாளராக வரும்போது இது போல் நடக்குதேடா கர்மமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, மணிமேகலை என்னாச்சு, அது அந்த பஞ்சாயத்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். மணிமேகலை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரேன்னு சொன்னாங்களா, பேச்சுவார்த்தை நடந்துச்சா, கடைசியில் இந்த பஞ்சாயத்து ஆச்சு போச்சா பிரியங்கா கூட. இப்போ பிக் பாஸுக்குள்ளே அவங்க கிடையாது, பிக் பாஸுக்கு அவங்க போகல. அதுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, இப்போ ஜாகுலினை கொண்டாந்துட்டாங்க. சரி, ஜாகுலின் வந்தனால மணிமேகலையும் இப்போ என்ன அவங்க விஜய் டிவி தான் இருக்குது போச்சே நமக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டா இருக்கிறாங்க.
ஏற்கனவே பிக் பாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அர்ச்சனா விஜய் டிவிக்கு வந்தாங்க. இங்கே நடக்கிற பாலிடிக்ஸ், விஜய் டிவியில் நடக்கிற பாலிடிக்ஸு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏற்கனவே ஜி ஜி தமிழில் அவங்க ராணி மாதிரி இருந்தாங்க. அவங்க அங்கே இருந்துட்டு இங்கே வந்த பிறகு இங்கே இருக்கிற கட்டுப்பாடுகள், இவங்க சொல்கிறது இதெல்லாம் கேட்க அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா என்ன செஞ்சாங்க, திரும்பவும் பிக் பாஸ்லாம் முடிஞ்சோன்னே விஜய் டிவிக்கு ஐயா சாமி ஒரு கும்பிட போட்டு நான் போகிறேன், என் தாய் வீடு ஜீ தமிழ் தான், நான் அங்கேயே போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டாங்க. மணிமேகலைக்கு அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீ தமிழுக்கு மணிமேகலை போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த பதிவு இந்த வீடியோவுக்கு பதிவு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இனிமேல் பிக் பாஸோட ரிவ்யூவெல்லாம் டெய்லி பார்க்கலாம். நன்றி.